Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
Nadda சொல்லி அண்ணாமலை அந்த பிரஸ் மீட்டை பண்றாரு. பலத்துக்கேற்ற பங்கீடு வேணும்னு கேட்கிறாரு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்தால வைக்கக்கூடிய செக்கு.
ஒரு பக்கம் ஹீட்டா அண்ணாமலையை வச்சு பேச வைக்கிறதும், இன்னொரு பக்கம் சாஃப்ட் பண்றதுக்கு நயினார் அவர்களை பேச வைக்கிறதும் அப்படின்னா அதிமுக என்ன இழிச்சவாயா?
பொங்கட்டு யார் வேண்டாங்கிறா, நீங்க தானே வேற வழி இல்லாம. சீட் ஷேரிங்கில் தான் மோடி விளையாடுறாரு. மோடி வந்து ஃபாரின் டெலிகேஷனுக்கு போகும்போது கனிமொழியை அனுப்பி வைக்கிறார். தம்பித்துரை டெப்டி ஸ்பீக்கராக இருந்தவர், சீனியர் மேன், அவர் பத்தோட பதினொன்னா கடைசியில் இருக்கிறாரு.
Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S C, M S C and Post Basic B S C.
அப்போ அண்ணாமலை இந்த கட்சியில வாராது வந்த மாமணியா யாரும் சாதிக்காத சாதனையை ரெண்டு முறை செய்து காட்டிட்டாரு. மற்ற
ஆனா அந்த வாராது வந்த மாமனியே தூக்கி போட்டுட்டாருல்ல எடப்பாடி.
எடப்பாடி நான் என் பேச்சை கேட்க சொல்லுங்க, நான் ஸ்டாலினை வீழ்த்தி காட்டுறேன். அப்போ அவரு காட்டிடலாம், என் பேச்சை கேட்க சொல்லுங்க, என்னால முடியும், பேச்சை கேட்க சொல்லுங்க.
வீழ்த்தி காட்டிடலாம், காட்ட முடியும்.
அப்போ அவர் தானே நான் தலையா இருப்பேன்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்களிடம் பேசலாம். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் கலை, நல்லா இருக்கிறாமா?
ஆ சார், இப்போ திடீர்னு அண்ணாமலை அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பு, அதுவும் ஜே பி நட்டா அவர்கள் சொன்னதுனால இந்த செய்தியாளர் சந்திப்புன்னு அவர் ஆரம்பிச்சார். அப்போ மறுபடியும் களத்துல அவர் பேசுறாரு. பேசும்போது இன்னொரு விஷயம், தொகுதி பங்கீடும் கொளுத்தி போட்டுட்டு தான் போறாரு. அப்ப இந்த இடத்துல அண்ணாமலையுடைய ஸ்ட்ராட்டஜி என்னவாக இருக்கு?
அண்ணாமலைக்கு ஸ்ட்ராட்டஜின்னு அதை நினைக்கல மேடம், பிஎம்ஓக்கு ஸ்ட்ராட்டஜி தான். பிஎம்ஓ அண்ணாமலை வச்சு அதை ப்ளே பண்ணுறாங்க. காங்கிரஸ் கலாச்சாரப்படி தான் மூப்பனாரை வச்சு ஒன்று ப்ளே பண்ணுவாங்க, வாழப்பாடியை வச்சு ஒன்று ப்ளே பண்ணுவாங்க, எம்பிஎஸ் ஒன்று வச்சு ப்ளே பண்ணுவாங்க, மூப்பனாரை வச்சு ஒன்று ப்ளே பண்ணுவாங்க. அதே நேஷ்னல் நேஷ்னல் பார்ட்டியோட அதே ஸ்ட்ராட்டஜியை தான் அகில இந்திய பாஜக ப்ளே பண்ணுறாங்க. நீங்கள் சீட் அமித்ஷா வச்சு இருபது சதவீதத்தை உள்ளே கொண்டு வந்துட்டார் அண்ணாமலை. அண்ணாமலைக்கு பொலிட்டிக்ஸு, இவர் சீமான ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்கிற தோற்றம், செங்கோட்டையன் வச்சு கட்சியை உடச்சிருவாங்களோங்கிற இது, தென் ஒரு வழக்கை வச்சு எதாவது பண்ணிடுவாங்களோ தோற்றம், இப்படி பத்து ஏழு எட்டு விஷயம் தொடர்பாட்டு எடப்பாடி பழனிசாமி உள்ளே வந்துட்டார். இருபது சதவீதத்தை உள்ளே கொண்டு வந்துட்டார். கொண்டு வந்ததில் எடப்பாடி கிடைச்ச கெயின் அண்ணாமலையை தூக்கி விட்டுட்டார், காவு வாங்கிட்டார். ஒன்று. ரெண்டாவது, அமித்ஷா இவரை சிஎம் கேண்டிடேட்டாக சொல்லிட்டார். இந்த ரெண்டும் எடப்பாடி கிடைச்ச ப்ளஸ். அவர் அவருக்கு முன்னாடி ரெண்டு ஆப்ஷன் இருந்ததுன்னா எது குறைஞ்ச நஷ்டமோ அதை எடுப்பார், அல்லது எது கூடுதல் லாபமோ அதை எடுப்பார். தேர்ந்தெடுத்த ராஜதந்திரமான அரசியல்வாதி, காடர் நட்டு கிராக், கில்லாடியான ஆள், சமர்த்தர், திறமசாலி, ராஜதந்திரி எல்லாமே உங்களுக்கு தெரியும். இதை எடப்பாடி செய்து முடித்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவர் முந்நூற்று பத்து சீட்டு வரும், மூணாவது முறையும் மோடி பிரதமர் வரேன்னு சொல்லிட்டு கலத்தி விட்டுட்டாரு. அப்போ இவங்க இவங்க டைமை பார்க்குறாங்க. அதே வேளையில் இவர் உள்ளே வந்துட்டா இந்தியா கூட்டணிக்கு எதிரணி நம்மணி ஆயிடுவோம், அவருக்கும் ஸ்டாலினுக்கு மாற்று அவருன்னு ஆயிடுவார். குவிட் ப்ரோ குவிட் ரெண்டு பேருக்கும் அந்த நன்மை நடந்தாச்சு. அடுத்து சீட் ஷேரிங். சீட் ஷேரிங்கில் தான் மோடி விளையாடுறாரு. மோடி வந்து ஃபாரின் டெலிகேஷனுக்கு போகும்போது கனிமொழியை அனுப்பி வைக்கிறார். திமுக ரெப்ரசன்டேட்டிவாட்டு கனிமொழியை அனுப்பி வைக்கிறாரு. தம்பித்துரை டெப்டி ஸ்பீக்கராக இருந்தவர், கனிமொழியோட ஸ்டேச்சரில் கூடினவர், மத்திய லெவலில் பெரிய லெவலில் இருந்தவர், சீனியர் மேன். அவர் பத்தோட பதினொன்னா கடைசியில் இருக்கிறாரு. அதை ரவுண்டு போட்டு எல்லாருமே வலைத்தளங்கள் பண்ணார். கனிமொழி முதல்ல நிற்கிறாரு. அப்போ ஏன் மோடி இப்படி பண்ணுறாருன்னா, until otherwise seat sharing is done, இப்படி தான் மோடி பண்ணுவார். அப்போ எனக்கு என்ன லாபம், உனக்கு என்ன லாபம்? நீங்கள் பனியா பொலிட்டிக்ஸ் கூட எடுத்துக்கிடுங்க, என்ன லாபம்? அப்போ இந்த இடத்துக்குள்ள அண்ணாமலை என்ன கருத்தை சொல்கிறாருன்னா, எங்கள் கருத்து தான், மோடி லாயலிஸ்டான எங்கள் கருத்து தான். ஒரு பத்து சதவீத வாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எடுக்கலைன்னா இருபத்தொம்போதில் இருபத்தி நாலு மாதிரி எடப்பாடியை டிச் பண்ணதுக்கும் வாய்ப்பு உண்டு. இதே இதே இதுதான் சோ போன்றவங்கெல்லாம் ஜெயலலிதா கிட்ட ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கெஞ்சி கூத்தாடியும் அத்வானியை சிஎம்மா சொல்ல மாட்டேன்னு ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி ஒம்போதில் போயிட்டாங்க. அப்போ one must be alert in politics. Modi ஏமாந்து போய் நிற்கக்கூடாதுன்னு பிஎம்ஓ நினைக்கிறாங்க, அண்ணாமலை நினைக்கிறாப்புல. ஸோ அண்ணாமலையை வச்சு ப்ரொபோஷனேட்டு ஸ்ட்ரென்த்துக்கு தக்கன சீட்டு வேணும்னு அவங்க ப்ளே பண்ணுறாங்க.
ஆனா இதை தமிழிசை வச்சியோ வச்சோ இல்ல நயினா நாகேந்திரனை வச்சோ பேச வைக்கலையே, அண்ணாமலை தானே பேசுறாரு.
அண்ணா நயினார் நாகேந்திரன் அலையன்ஸ் முறிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நீக்கி போக்கா பேசுவார். அவர் நீக்கி போக்கா பேசுவார். அவர் ஒரு தலைவராட்டு தான் காலத்தில் அதிக சீட்டு வாங்கி சாதிக்கணும்னு நினைக்கிறாரு. அவர் அமைதியா, அண்ணாமலை ஒரு பயர் ஃப்ராண்டுன்னா அவர் அமைதியா ஏடிஎம்கே அரசியல் இருந்து வந்து அடாப்டபிலிட்டி தெரிஞ்ச மென்மையா ஒரு காம்ப்ரமைஸ் ஆட்டிடியூடு உள்ள எதையும் வந்து கொட்டி கவுக்காத நிதானமான ப்ராடக்ட் ப்ரூடன் அப்ரோச் உள்ள பிராக்மேட்டிக் லீடர் அவர். அப்போ அவருக்கு உள்ள அசைன்மெண்ட் அலையன்ஸை உடையாம நீங்க பார்த்துக்கணும். ஒரு ஹாட்டா ஒருத்தர் ஹீட்டா சொன்னாலும் நீங்க உடையாம பார்த்துக்க வேண்டியது உங்க பொறுப்புங்கிறது நயினாருக்கு ரோல். அந்த ரோலை அவர் திறம்பட பார்க்கிறாரு. இந்த ரோலை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்தா அது சரியா வராது. இன்னைக்கு தொண்டர்கள் கைத்தட்டி ஆர்ப்பரிக்கக்கூடிய மாநாடாவை ஒரு எழுச்சியை காட்டக்கூடிய பதினொன்று புள்ளி நாலு சதவீதத்தை காட்டுன, தாமரையில் பதினொன்று புள்ளி நாலு காட்டுன அண்ணாமலைகிட்ட அந்த ரோலை கொடுத்தாதான் அது எடுபடும். அதனால தான் நட்டா சொல்லி அண்ணாமலை அந்த பிரஸ் மீட்டை பண்றாரு, பலத்துக்கேற்ற பங்கீடு வேணும்னு கேட்கிறாரு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்தால வைக்கக்கூடிய செக்கு. ஏற்கனவே ரெண்டு தடவை அண்ணாமலையால தான் அந்த கூட்டணியை உடஞ்சி, அண்ணாமலையாலன்னா அவர் அஞ்சு சதவீதத்துக்கு உள்ளாட்சியில் சீட்டு கேட்டார். இவர் ஓபிஎஸ் வந்து வளர்ந்துருக்குங்க கொடுக்கலான்னாரு. எடப்பாடி அதெல்லாம் முடியாதுன்னு சேலத்துக்கு கிளம்பி போயிட்டாரு. கேண்டிடேட்டை விடாம முட்டுச்சந்தில் நிறுத்திட்டு போயிட்டாரு. அமித்ஷா நூறு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேண்டிடேட் போடுனாப்புல அண்ணாமலையால முடியாம நாற்பத்தஞ்சு சதவீத கேண்டிடேட் போட்டு தமிழக அளவில் ஒரு அஞ்சு பர்சன்ட் எடுத்துட்டார். அப்போ நான் சொன்னேன் சீமான் வரமாட்டாரு, அண்ணாமலை தான் வருவாருன்னு சொன்னேன். சீமான் என் தம்பி தான், பட் நான் சொல்றது கரெக்டாக இருக்குன்னு நினைக்கக்கூடியவன். அண்ணாமலை தான் மூணாவது வருவாருங்கிறத தெளிவாக சொன்னேன். அது அந்த மாதிரி அஞ்சு பர்சன்ட் எடுத்து மூணாவது வந்துட்டார். அடுத்த மோதல் மக்களவைத் தேர்தலில் ஆறு சீட்டுக்கு மேலே தரமாட்டேன்னாரு எடப்பாடி பழனிசாமி. பன்னெண்டு சீட்டு வேணும்னு அண்ணாமலை சொன்னார். அதில் முடிஞ்சு போச்சு. அப்போ ரெண்டு பர்சன்ட்னு சொல்ல இடத்துல அஞ்சு பர்சன்ட் சீட்டு எடுத்துட்டாரு. ஆறு சீட்டுன்னு சொல்லும்போது பத்து பன்னெண்டு சீட்டுக்கு தகுதியான ஓட்டையும் எடுத்து காட்டிட்டாரு அண்ணாமலை. அப்போ அண்ணாமலை இந்த கட்சியில வாராது வந்த மாமணியா யாரும் சாதிக்காத சாதனையை ரெண்டு முறை செய்து காட்டிட்டாரு. மற்ற
ஆனா அந்த வாராது வந்த மாமனியே தூக்கி போட்டுட்டாருல்ல எடப்பாடி.
கண்டிப்பா அந்த இடத்துக்குள்ளதான் இருபது சதவீதம் மோடி பிரதமர், தமிழிசை எடுத்த ரெண்டாவது இடம், நயினார் எடுத்த ரெண்டாவது இடம், பொன்னார் எடுத்த ரெண்டாவது இடம், ஓபிஎஸ் எடுத்த ரெண்டாவது இடம், தினகரன் எடுத்த ரெண்டாவது இடம், முருகன் எடுத்த ரெண்டாவது இடம், அண்ணாமலை எடுத்த ரெண்டாவது இடம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஜெயலலிதா ஊழல் பெருச்சாளி, பசும்பொன் தேவரை கண்டு அண்ணா ஓடிட்டாரு, எடப்பாடி தற்கூரின்னு எல்லாம் சொல்லி எடுத்த பதினெட்டு சதவீத ஓட்டுக்கு ஒரு மோடி பிரைம் மினிஸ்டருங்கிறதுல ஒரு முக்கிய புள்ளியா இருந்த இவரை எடப்பாடி தன்னோட ராஜதந்திரத்தில் அடிச்சு தூக்கி போட்டுட்டாரு. அதுக்காக அவர் வந்து உடனே ஓடலை. Endurance is a virtue in politics. நான் இந்த கட்சி தான், மோடியை தான் நான் பலப்படுத்துவேன், கட்சியை பலப்படுத்துவேன், இருபத்தொன்பதுல மோடிக்கு ஒரு முப்பது சீட்டு வர்றதுக்கு நான் களம் காணுவேன். அப்போ இருபத்தி நாலுல மோடியை எடப்பாடி கலத்தி விட்ட மாதிரி இருபத்தொன்பதுலையும் கலத்தி விட்டுருவார் Edappadi. Unreliable and dependable, master the art of டீச்சிங்னா அது எடப்பாடி பழனிசாமி. அப்போ மோடி ஏமாந்துடக்கூடாதுங்கிற அக்கறை எங்களுக்கு இருக்கும். மோடி நீச்சின்னு சொன்னா மணிசங்கர் ஐயர் லீச்சி, இந்திரா காந்திக்கு பேத்தி பிரியங்கா லீச்சின்னு உடனே பதிலடி கொடுக்கக்கூடிய எங்களுக்கு மோடி ஏமாந்துடக்கூடிய இது இருக்குன்னு பிஎம்ஓக்கு தெரியும், மோடிக்கு தெரியும். அண்ணாமலை அதுக்கு உருவமா இருக்கிறாரு, அண்ணாமலை லீடரா இருக்கிறாரு, அவர் அந்த அரசியலை பண்றாரு.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி ஒரு பக்கம் ஹீட்டா அண்ணாமலையை வச்சு பேச வைக்கிறதும், இன்னொரு பக்கம் சாஃப்ட் பண்றதுக்கு நயினார் அவர்களை பேச வைக்கிறதும் அப்படின்னா அதிமுக என்ன இழிச்சவாயா? நீங்க எல்லாம் பேசிக்கிட்டே இருப்பீங்க மாத்தி மாத்திங்கும் போது அவங்க என்ன அமைதியா இருக்கணுமா?
இல்ல பொங்கட்டு பொங்கட்டு யார் வேண்டாங்கிறா?
எப்படி இருப்பாங்க?
நீங்க தானே வேற வழி இல்லாம முபாரக்கை தவிர வேற யாரும் உங்ககிட்ட அலையன்ஸ் இல்லாம அனாதையா இருக்கும்போது வந்தீங்க. நீங்க தானே இருபத்தாறுலையும் கிடையாது இருபத்தி ஒன்பதுலையும் கிடையாதுன்னு சொன்னவங்க தானே வந்திருக்கீங்க. அப்ப
யாரு வந்தா? பாஜக தானே சார் அதிமுகவை தேடி வந்திருக்கு. அமித்ஷா காலையிலேருந்து சேரை மாத்தி மாத்தி போட்டு சாயந்தரம் வரைக்கும் பண்ணது போராடினது யாரு?
டெல்லியில உண்மை உண்மை உண்மை. இப்ப நீங்க தானே டெல்லிக்கு போனீங்க, மாறி மாறி போனீங்க, அதுவும் உண்மை தானே. நீங்க தானே ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் கூட்டணி கிடையாது, இருபத்தொன்பதுலையும் கூட்டணி கிடையாதுன்னு சொன்னீங்க. நீங்க தானே இப்போ உள்ள வந்திருக்கீங்க. அப்போ ரெண்டு பேரும் சரண்டர் ஆயிருக்கீங்க. அப்போ காம்ப்ரமைஸ் ஆயிருக்கு. ஒரு காம்ப்ரமைஸ் ஆனா ரெண்டு பேருக்கும் லாபம் வேணும். எங்களுக்கு நாங்க எடுத்த ஓட்டுக்குள்ள லாபத்தை கொடுங்க. நீங்க சீமானுக்கு கீழே நாலாவது போனீங்க உழவங்கோட்டில், அண்ணாமலை அதுதான் சொல்றாரு. அதிமுக ஆட்சிக்கு வந்த புது புதுச்சேரியில சீமானுக்கு கீழே நாலாவது போனீங்க, அவருக்கு என்ன பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா இருந்தது. அப்போ உங்களுக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை, ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லை. அப்போ எங்களுக்கு பத்து சதவீத ஓட்டு இருபத்தி ஆறுல வரக்கூடிய அளவுக்கு நாங்கள் வந்தாதான் இருபத்தொன்பதுல நீங்க எங்களை கலத்தி விட மாட்டீங்க, நாங்கள் எச்சரிக்கையா இருக்கணும்னு அண்ணாமலை மூலமா அதை கேட்கிறாப்புல. கூட்டணி முறிஞ்சிட்டுன்னா இவர் ரெண்டாவது வந்துட்டு பாஜக மூணாவது போய் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாதிரி ஆயிடக்கூடாது. அப்படி ஆகாம இருக்கிறதுக்கு நயினாரை வச்சு பிளே பண்றாங்க. வாழப்பாடியையும் மூப்பனாரை வச்சு பிளே பண்ண மாதிரி தான்.
சரி, இப்ப இபிஎஸ் வந்து கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற திரும்ப திரும்ப எதுக்கு இந்த குழப்பம் வந்துகிட்டே இருக்கு? எந்த இடத்துல கமா போடுறது?
கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி எல்லாம் மேட்டர் இல்லை மேடம். அது ஆட்சி பிடிச்சாதானே கூட்டணி ஆட்சி. அது இதெல்லாம் பத்து சதவீத ஓட்டு.
நீங்க சொல்றத பார்த்தா ஒண்ணும் தேராதா?
நான் நான் யதார்த்தத்தை சொல்றேன். அண்ணாமலை கண்ணா பத்து சதவீத ஓட்டு வரக்கூடிய அளவுக்கு வேணும். அப்படி வரும்போது ஜெயித்ததுன்னா பெரிய அளவுக்கு சீட்டு வரும். அதுதான் நீங்க கூட்டணி ஆட்சின்னு சொல்லிக்கிட்டு take it or leave it offer ஆட்டு கொஞ்சம் சீட்டை வாங்குற போல என்ன அர்த்தம் இருக்குது? நீங்க ரெண்டு ரெட்டலைக்கு ஒரு தாமரைனாலே ஜெயித்தா கூட்டணி தானே.
இல்ல அந்த இது வருவாங்களா? ரெண்டு ரெட்டலைக்கு ஒரு தாமரைன்னு நீங்க வைக்கலாம். அதே அதிமுக அந்த அளவுக்கு இறங்கி வருமா? இல்ல நீங்க என்ன வந்து ஸ்ட்ராட்டஜி பண்ணி அதை இறங்க வைப்பீங்களா?
அதுதான்
பாஜக அது ஒண்ணு இருக்குல்ல.
அதான் மேடம், அமித்ஷா வந்து கழிஞ்சபுரம் இங்கே வந்தார். சசிகலாவை சேர்க்கணும், தினகரனை சேர்க்கணும், அதை சேர்க்கணும்னாரு. ஓபிஎஸ் கூட தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் நேர்வழி நின்று ஓர்வழி சென்றால் நாளை நமதேன்னாரு. எடப்பாடி உள்ளே போனார். என்னங்க மோடியே சசிகலா வேண்டான்னு சொல்லியாச்சு, நீங்க என்னங்க வந்து சசிகலா சசிகலான்னு பேசிட்டு இருக்கீங்கன்னு அமித்ஷாட்ட ஒத்த அடி அடிச்சாரு. என்ன ஆச்சு? ஸோ இந்த இடத்துக்குள்ளே இன்னும் பல ட்விஸ்ட் அண்ட் கிளைமாக்சஸ் இருக்கு, பார்ப்போம். எடப்பாடி பழனிசாமி சமர்த்தர், கில்லாடி, கவுண்டர் கவுண்டர் பண்ணுவார். கலைஞர் ஜெயலலிதா மாதிரி ஒரு தலைவராக முயற்சி பண்ணக்கூடியவர். Is not taken for granted, harder nut to crack, ரொம்ப திறமசாலி, கிரவுண்ட் லெவல் பொலிட்டிக்ஸ் தெரிஞ்சவர், கில்லாடி, எல்லாமே உண்மைதான். பார்ப்போம். இன்னி பல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருபத்தாறுக்குள்ளே வரத்தான் செய்யுது. மோடி இன்னும் சிஎம் கேண்டிடேட்டை பற்றி சொல்லலை. சீட் ஷேரிங் முடியறதுக்கு முன்னே அவர் சொல்ல மாட்டார், அமித்ஷா தான் சொல்லியிருக்கிறாரு. பல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்குன்னு சொல்லக்கூடியன்னா ஐயா எடப்பாடி பழனிசாமி அண்டர் எஸ்டிமேட் பண்றானா? ஐயாவை நான் குறைச்சி மதிப்பிடுறேன்னா?
இல்ல இல்ல ஒரு பக்கம் இப்படி சொல்றீங்க, ஒரு பக்கம் அப்படி காலை வாடுறீங்க, ரெண்டையும் புரியுது.
Politics art of possibilities madam.
Ah
So born fighters இருப்பாங்க, சூழ்நிலையில ஃபைட் பண்ணிட்டு கூடியவங்க இருப்பாங்க. யாருக்கு என்ன லாபங்கிறது அரசியல் மேடம்.
சரி, அதே சமயம் அமித்ஷா ஒரு சமிங்கையா சார், அது இபிஎஸ் பேரையும் சொல்லவே மாட்டேங்கிறாரு எந்த கூட்டத்திலையும். பெருசா வந்து எடப்பாடியா பழனிசாமின்னு பேரெல்லாம் பயன்படுத்தலையே இந்த கூட்டங்கள் எல்லாம். அப்ப என்ன மைண்ட் செட்ல இருக்கிறாங்க பாஜக?
இருபது சதவீதம் கம்யூனிஸ்ட் இந்திய அளவில் மோடி எதிர்ப்பை அதிகரிக்கப்படுத்தணும், மேக்சிமைஸ் ஆன்டி மோடின்னு சொல்லும்போது இருபது சதவீத வாக்கு மோடி பிரதமர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்காக உள்ள வந்தது பெரிய லாபம். அது எடப்பாடி ஐயா பெரிய லாபத்தை கொடுத்திருக்காரு. ஐயாவை நான் வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். பட் யாருக்கு என்ன லாபங்கிறதான் சீட் ஷேரிங். மந்திரி பதவி அது இதெல்லாம் வந்து ஜெயித்தம் பிறகுதான். ஃபர்ஸ்ட் இது வந்து சீட் ஷேரிங். அதில் ரஃப் அண்ட் டப்பா பிஎம்ஓ இருக்கிறாங்க, மோடி இருக்கிறாங்க, அதை அண்ணாமலையை வச்சு பிஎம்ஓ ப்ளே பண்றாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு புரிஞ்சிருக்கும், போக போக தெரியும், இந்த பூவின் வாசம் புரியும்.
இல்ல ஐம்பது ஐம்பது சீட்டுங்கிறாரே சார், ஐம்பது சீட்டுங்கிறது அதிகபட்சம் இல்ல?
அதெல்லாம் அண்ணாமலை எவ்வளோ சொல்றாரு, இவர் எவ்வளோ சொல்றாருங்கிறதெல்லாம் அந்த கால நேரம் வரும். இதோட ரொம்ப டஃப்பாக பார்கெயின் பண்ணுவார். அண்ணாமலையால் ரெண்டு தடவை உடஞ்சி போச்சு அந்த பார்கெனிங்கில், உடையக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அதனால இவர் நயினார் நாகேந்திரனை வச்சு பார்கெயின் பண்ணுறார். அவர் ரொம்ப கன்சிலேட்டரி பர்சன் தெரிஞ்ச ஒரு நெளிவு சுழிவு, இந்த நீக்கு போக்குலாம் தெரிவாங்கல்ல, அதே மாதிரி ஜெயலலிதா கூட இருந்தனால அந்த அனுபவம், படிப்பினை, என்டியூரன்ஸு, பொறுமை, இதெல்லாம் உள்ள கெப்பாசிட்டி, அது ஒரு கெப்பாசிட்டி. நயினார் நாகேந்திரன் சகோதரருக்குள்ள கெப்பாசிட்டி அந்த தன்மையில் இருக்குது. இவர் பை ஃப்ராண்டாக தொண்டர்களுக்கு மிலிட்டண்டாக நிற்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி, அவர் சா சாஃப்டாக சுமுத்தாக நிற்கக்கூடிய ஒரு நயினார் நாகேந்திரன். ஸோ அவரை வச்சு உடையாமலும் இவரை வச்சு அதிக சீட்டு வாங்குறதுக்கும் இல்லை அரசியலை பண்ணுறாங்க.
சார், மெகா கூட்டணி அமைப்போம் அப்படிங்கிறத இபிஎஸ் அவர்களும் சொல்றாங்க. பாஜக கூட்டணி இன்னும் நிறைய கட்சிகள்லாம் சேருங்கிற எதிர்பார்ப்பும் இருக்கு. ஆனா யாருமே இன்னும் வந்து சேர்ந்த பாடு இல்லையே.
கேரண்டி கேரண்டி வேணும்.
சேருமா?
இப்போ பிஜேபிக்கு லாபம் இருக்குது, இருபது சதவீதம் உள்ளே வருது. ஆன்டி மோடி வந்து டைல்யூட் ஆகுது, ஆன்டி பிஜேபி டைல்யூட் ஆகுது, அது கேரண்டி. எடப்பாடிக்கு ரெண்டாவது இடம் கேரண்டி வந்துடுது, பதினோரு சதவீதம் பிஜேபி கூட கூட்டணி சேர்ந்தா. வாசனுக்கு இதில் இந்த லேசனை பண்ணி ஒரு ராஜ்யசபா வாங்கிறதுக்கு வாய்ப்பு வருது. ஸோ மூணு பேருக்கும் லாபம் இருக்குது, ஒன்றா இருக்கிறாங்க. மற்றவங்களுக்கு என்ன லாபம்? தேமுதிகவுக்கு என்ன லாபம்? பாமக டாக்டர் ஐயாவுக்கு என்ன லாபம்? வேற என்ன இருக்கிறா, யார் இருக்காப்புல? தினகரனுக்கு என்ன லாபம்? தினகரன் கூட கொஞ்சம் கால் எடுத்து வைக்கிறாரு. ஓபிஎஸ் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறாரு. Nobody is taken for granted in politics. மோடிஜியின் வெற்றி இந்த இந்தோ பாக் வாருன்னு ஐயா எடப்பாடி பழனிசாமி மனசார பாராட்டுறாரு. மனசாரையோ அல்ல சீட் ஷேரிங்கில் ஏமாத்திரலானோ பாராட்டுறாரு. ஓகே, ஓபிஎஸ் வந்து தனக்கு எந்த லாபமும் இல்லாத பட்சத்தில் அந்த வழக்காது பொதுச் செயலாளர் இது செல்லாதுன்னு சொல்ல மாட்டாங்களாங்கிற எதிர்பார்ப்பில் மோடி பேரையே சொல்லாமல் இந்திய இராணுவத்தின் வெற்றி இந்தியாவின் வெற்றிங்கிறார். மோடிஜி பேரை ஓபிஎஸ் சொல்லலை. அப்போ O P S is not taken for granted, nobody is taken for granted in politics. So மற்றவங்களுக்கெல்லாம் என்ன கெயினுங்கிறத பார்த்து தான் ஒவ்வொருத்தரும் உள்ள வருவாங்க. யாரும்
இல்ல வேற என்ன கெயின் இருக்க முடியும்? இப்ப இந்த பக்கம் திமுகவுடைய கூட்டணி அப்படிங்கிறது வலுவா இருக்கு. இப்ப எதிர்த்தரப்புல அதிமுக பாஜக நாங்க வலுவான கூட்டணியா இருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா இந்த கட்சிகளுக்கெல்லாம் வேற ஆப்ஷன் நீங்க அன்ப்ரூவ்டுன்னு விஜயை தள்ளி விட்டுறீங்க. அப்படி இருக்கும்போது தேமுதிகவா இருக்கட்டும் பாமகவா இருக்கட்டும் சீட் ஷேரிங்ல ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், வரலாம், என்ன வேணாலும். ஆனா ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில திமுகவை வீழ்த்தணுங்கிற ஒரு நோக்கத்தோட இங்க சேர்ந்துருக்கணும்ல நேரம்.
யாருக்குங்க நோக்கம்? அரசியல் லாபம் வேணுங்க. திமுக வீழ்த்ததான் நோக்கம்னா அப்ப இவர் தம்பித்துறையை தள்ளிக்கிட்டு மோடியா டெலிகேஷனுக்கு பெரிய கௌரவத்தை கனிமொழி கொடுக்குறாங்க திமுக பிரதிநிதிக்கு.
இப்ப சேர முடியாதுல்ல, அங்க சேர முடியாதுன்னா வீழ்த்தணும் தானே சார்.
ஏங்க சார், வீழ்த்தி யாருங்க பிரச்சனை? எனக்கு என்னங்க?
வீழ்த்தினா என்ன, நம்ம ஆட்சிக்கு வரணும்,
சரிங்க, நான் வீழ்த்தி காட்டுறேங்க, நான் ஸ்டாலினை வீழ்த்தி காட்டுறேங்க. நான் சொல்றதை எடப்பாடி கேட்க சொல்லுங்க. சும்மா சும்மா ஸ்டாலினை வீழ்த்தினு வீழ்த்தினு நாலு பேர் கடந்துக்கிட்டு எல்லாரும் பைத்தியக்கார மாதிரி தன்னோட ஓட்டை விட்டுட்டு போயிருவாங்கிற மாதிரி நாலு பேர் ஊடகத்துல பேசிட்டு இருக்கான். அதெல்லாம் இல்லைங்க. என்ன லாபம்? எடப்பாடி நான் என் பேச்சை கேட்க சொல்லுங்க, நான் ஸ்டாலினை வீழ்த்தி காட்டுறேன். அப்ப அவரு காட்டிடலாம், என் பேச்சை கேட்க சொல்லுங்க, என்னால முடியும், பேச்சை கேட்க சொல்லுங்க.
வீழ்த்தி காட்டிடலாம், காட்ட முடியும்.
அப்போ அவர் தானே நான் தலையா இருப்பேன். எனக்கு ஓட்டர் ஆன்சர் கெப்பாசிட்டி கிடையாது, ஈர்ப்பு சக்தி கிடையாது, நான் பேசினாலே மக்கள் எந்திரிச்சு போயிருவானாலும் நான் தானே இருப்பேன்னு சொல்லுவார் அவரு. அப்ப அவரை நம்பி எப்படி பிரேமலதா என்னைக்கு எம்எல்ஏ ஆயிருக்காங்க? அந்த
வேற என்ன வழி பிரேமலதாவுக்கு என்ன வழி?
வழி இல்லாத இடத்துக்கு ஏன் அவசரப்பட்டு அவர்கிட்ட போய் ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கிட்டு மாட்டிட்டு நிக்கணும்? வரட்டு அவரு.
நாம ஏன் முதல்ல போனோம்? அவர் வரட்டு, டாக்டர் ஐயா மாதிரி, தேமுதிக மாதிரி.
அப்ப இவங்கெல்லாம் இறங்கி வரணும், அதிமுக இறங்கி வரணும்னு விருப்பப்பட்டு நிக்கிறாங்க.
கண்டிப்பா லாபம் இல்லாம யாருங்க அரசியல் பண்ணுவாங்க? நாலு பேர் முட்டாள்தனமா திமுக ஒழிக்க மோடியே உங்க முகத்துல கரிய பூசிட்டாப்புல. இன்னும் லாபம் இல்லாம யாரும் அரசியல் பண்ண மாட்டாங்கன்னு தெரியாம அட்டுத்தனமா பேசிட்டு இருக்காங்க அட்டுங்கள். அக்குமுலேட்டிங் பவர் அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸ். லாபம் இல்லாம நான் ஏன் சார் போனோம்?
சரி, அதிமுகவுக்கே இப்ப லாபம் இல்லையே. திருப்பரங்குன்ற விஷயம் மதவாத அரசியல்னு எடுக்கும்போது இங்க திராவிட கட்சி அதிமுக லாபமே இல்லையே, போய் மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
நீ கரெக்ட், லாக் ஆயிட்டாங்க. லாக் ஆயிட்டு வெளியே போக முடியாம லாக் ஆகி நிற்கிறாங்க. லாக்டு.
அப்ப எல்லாத்தையும் இதே மாதிரி லாக் பண்ணுவாங்களா பாஜக?
அப்படியெல்லாம் லாக் லாக் பண்ண முடியாது. இவருக்கு லாபம் இருந்தது, முபாரக்கு தவிர வேற யாரும் இல்லை. அதனால வந்து வந்து சேர்ந்தாரு, ரெண்டாயிரத்தை உறுதி பண்ணிக்கிட்டாரு.
இப்ப இது வீக் தானே சார் அதிமுகவுக்கு? இப்ப வீக்கான ஒரு விஷயம் தானே இது. போக போக இன்னும் கஷ்டம் தானே சமாளிக்கிறது.
அவரை குறி வச்சு அடிக்கக்கூடியவங்க மூணாவது தள்ளிடுவாருன்னு அந்த மிரட்டலுக்கு பயந்து ரெண்டாயிரத்தை இன்சூர் பண்ணியிருக்கிறாரு. யாருன்னு அவருக்கு தெரியும், மிதுன் பழனிசாமிக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். மூணாவது பேரை கூடான்னு ரெண்டாயிரத்தை இன்சூர் பண்ணியிருக்காரு இப்போ, அவ்வளவுதான்.
சரி, பார்ப்போம் அடுத்தடுத்த இடத்துக்கும் யார் வர்றாங்க அப்படிங்கிறதே பார்ப்போம்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
நன்றி சார், நிறைய பேசியிருக்கிறோம். நன்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு.
நன்றிகளை நன்றிகளை.
இதுவரை அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and post basic B S c.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.